அமைச்சர் நேருவிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அதை சிறப்பாக செய்து முடித்து காட்டுவார். அதில் கை தேர்ந்தவர். அதேபோல் கட்சி பொதுக்கூட்டம், தேர்தல் நேரங்களில் ஓய்வின்றி உழைத்து வெற்றி கனியை சமர்ப்பிப்பது அவரது ஸ்டைல் என பல மேடைகளில் அமைச்சர் நேரு குறித்து முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் கொள்வது வழக்கம். Trichy லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ முதல் முறையாக தேர்தல் களத்தில் குதித்தார். அவர் கேட்ட பம்பரம் சின்னம் கிடைக்கவில்லை. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என துரை வைகோவை கட்சி நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர். அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்திற்கு பதிலாக தீப்பெட்டி சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து திருச்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் அமைச்சர் நேரு தலைமையில் நடைபெற்றது. சுயமரியாதை கருதி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன், செத்தாலும் சொந்த சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என துரை வைகோ ஆவேசமடைந்தார். அமைச்சர் நேரு முன்னிலையில் துரை வைகோ பேசியது திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சியடைய செய்தது. எனினும் துரை வைகோ பேச்சை நேரு பொருட்படுத்தவில்லை. வெற்றி ஒன்றே குறிக்கோள் என எண்ணி களத்தில் அதிரடியாக இறங்கினார் நேரு. தனது மகன் அருண் நேரு Perambalur தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளராக களம் இறக்கப்பட்டார். அருண் நேரு மற்றும் துரை வைகோவை இரண்டு கண்களாக பார்த்து தேர்தல் களத்தில் தனி ஒருவனாக நின்று நேரு கலக்கினார். தனது மகனை விட துரை வைகோ வெற்றிக்காக நேரு பாடுபட்டார் என ஓபிக்கள் பெருமிதம் கொண்டனர். உங்களை நம்பி உள்ளேன், தேர்தல் முடிவுகளில் வெற்றி என்ற வார்த்தையை மட்டுமே உங்களிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என முதல்வர் ஸ்டாலின் தேர்தலுக்கு முன் நேருவிடம் அடிக்கடி கூறி வந்தார். ஸ்டாலின் கனவை நிறைவேற்றும் வகையில் தேர்தல் களத்தில் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்ததன் விளைவாக அருண் நேரு மற்றும் துரை வைகோ அமோக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. வெற்றி கனியை திமுக தலைவர் கருணாநிதி பிறந்த நாளில் காணிக்கையாக்குகிறேன். முதல்வர் ஸ்டாலின் என் மீது கொண்ட நம்பிக்கை என்றும் வீண் போகாது என தேர்தல் முடிவுகள் நிரூபித்து காட்டியுள்ளது என்று அமைச்சர் நேரு பெருமிதம் கொண்டார்.